வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. வெளிநாட்டு கம்பெனி வந்து ஒரு நேர்காணல் பண்ணாங்களாம். எதுக்குன்னா அந்த கம்பெனியை சுத்தமா வச்சுக்கிறதுக்காக ஆட்கள் தேடினாங்களாம். அந்த வேலைக்கு ஒருத்தரை தேர்ந்தெடுத்தாங்களாம். அப்ப என்ன ஆச்சுன்னா, அவர்கிட்ட வந்து நாங்க உங்களை தேர்ந்தெடுத்துட்டோம், உங்களுடைய இமெயில் ஐடி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம், எனக்கு இமெயில் ஐடி எல்லாம் எதுவும் கிடையாதுங்க அப்படின்னு சொன்னாருங்களாம். உடனே அந்த வெளிநாட்டு நிறுவனம் இருக்கு இல்லைங்களா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி இமெயில் ஐடி இல்லாதவங்களுக்கு இங்க வேலை கிடையாது, நீங்க போகலாம்னு சொல்லிட்டு வேலை இல்லாம அவர் அனுப்பிச்சிட்டாங்களாம். உடனே அவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய தன்னம்பிக்கையை விடலையா, கொஞ்சம் பணம் வச்சிருந்தாராம். அதை வச்சு கொஞ்சமா வெங்காயம் வாங்கி வெங்காயம் பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சாராம். அதுல கிடைச்ச லாபத்தை வச்சு மறுபடியும் அவரு முதலீடு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கையில உயர ஆரம்பிச்சாருங்களாம். ஒரு கட்டத்துல அவர் பெரிய தொழிலதிபர் ஆயிட்டாருங்களாம். அவரு கீழே நிறைய பேர் வேலை செய்யற மாதிரி ஆயிடுச்சுங்களாம். அந்த நேரத்துல அவர் வந்து ஒரு வங்கி கணக்கு ஆரம்பிக்கலான்ட்டு போனாருங்களாம். அந்த வங்கி மேலாளர் இருக்கிறாரு இல்லைங்களா, இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாருங்களாம். என்ன கேள்வினா, உங்களுடைய இமெயில் ஐடி வேணும் அப்படின்னு கேட்டாருங்களாம். அதுக்கு இந்த தொழிலதிபர் என்ன சொன்னார்னா, எனக்கு இமெயில் ஐடி தான் எதுவும் கிடையாதுங்க அப்படின்னு சொன்னாருங்களாம். இமெயில் ஐடி இல்லாம எப்படி இங்க வந்து வங்கி கணக்கு ஆரம்பிக்க முடியும், இமெயில் ஐடி இல்லாம எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாருங்களாம். அதுக்கு நம்ம ஆள் என்ன சொன்னாருன்னா, இந்த இமெயில் ஐடி அப்பவே நான் வச்சிருந்தேன்னா ஒரு பெரிய கம்பெனியை பெருக்கி தொடச்சிருப்பேன், சுத்தம் பண்ணிருப்பேன், அது இல்லாததுனாலதான் இவ்வளோ பெரிய தொழிலதிபரா ஆயிருக்கிறேன்னு சொன்னாருங்களாம். இன்னைக்கு உங்களுக்கு இந்த குட்டி கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.